என்னய்யா?
என்ன தம்பி வேணும்? வெட்டி எடுத்தான்.
உப்பு இருக்கா?
ஆமா அண்ணா, நான் கோவை தான். ஓகே, நன்றி, thank you. Coimbatore two.
ம். அம்மா, தம்பி வந்துருச்சு.
அண்ணா, அக்கா, அண்ணா, நான் ஹாய். ஆ, எப்படி இருக்கீங்க திலக்ஷன்?
ஹாய். வீட்ல என்ன பண்றாங்க?
சாப்பிட்டீங்களா அக்கா அண்ணா? அவர் தூக்கி விட்டார். ஓ சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி சிஸ்டர்.
ம். சாப்பிட்டீங்களா?
வந்துட்டேன்னு சொல்லு பரணி, வந்துட்டேன்.
பரணி வா, டாடா. தம்பி தூங்கிருச்சு. ம்.
அக்கா அண்ணா, நாங்கள் எல்லாரும் ரொம்ப நலம். நாங்களும் நல்லா இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு சீக்கிரம் தூங்கிட்டாங்க போல, டியூட்டி அதிகமாக இருக்கும். சாப்பிட்டாங்க அக்கா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாங்களா? என்ன சாப்பாடு உங்க வீட்ல?
இன்னைக்கு நீங்க என்ன சமையல் பண்ணீங்க?
தம்பி சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டு தூங்கி.
அவங்க சாப்பிட்டு தூங்கிட்டாங்க.
சரி.
அவங்க பாவம் அங்கிட்டு இங்கிட்டு டயர்டா இருக்கும், டியூட்டி ஓவரா இருக்கும் இன்னைக்கு.
ம்.
தூங்கிட்டாங்க.
ம். பரணி சாப்பிட்டியா ஐயா?
இன்னைக்கு வேகமா லைவ் போட்டீங்க.
ஆமா.
அக்கா, நான் இட்லி சிக்கன் கறி சாப்பிட்டேன்.
ம்.
சூப்பர் சூப்பர்,
சரி.
நல்லா சாப்பிடுங்க.
செக்கப் போனீங்களா?
மாத்திரை
ஆஸ்பத்திரி போனீங்களா? செக்கப் எல்லாம் பார்த்துட்டீங்களா?
வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்களா?
ம். போறேன்.
ஆமா ஆமா.
டீச்சர்ல. பரணி சாப்பிட்டியா ஐயா?
அக்கா, நான் இட்லி சிக்கன் கறி சாப்பிட்டேன். சரி சரி.
ம்.
இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு.
பரணி வீட்லயா?
ஆமா அக்கா, நான் எலும்பு கறி சாப்பிட்டேன்.
எலும்பு கறியா?
உடம்புக்கு நல்லது தானே.
சரி.
எலும்பு கறினா எலும்பா வாங்கி வைப்பாங்களாமா?
அதான் எலும்பு கறினா எலும்பு கறி சேர்ந்து இருக்கும்.
ம். சரி.
ஆமா, எலும்பு தனியா கறி தனியா எங்க கொடுக்குறாங்கல்ல, அங்க வந்து எலும்பு கறி
ம். ம். ம்.
அதான் உடம்புக்கு நல்லது.
ம்.
கறி சாப்பிட்டு எலும்பு சாப்பிட்டு அது நல்லா டேஸ்டா அருமையா இருக்கும்.
லைக் பண்ணவங்களுக்கு நன்றி. இந்த
அக்கா நீங்கள் கமெண்ட் படிங்க.
ம், படிக்கிறேன்.
அக்காவுக்கு நானும் படிக்க சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கூட எனக்கு டயம் இல்லாம போச்சு.
வேலைக்கு போறனால எங்களால படிக்க முடியல.
இன்னைக்கு பரணி என்ன சாப்பாடுன்னு இருக்காங்க.
பரணி நம்ம வீட்லயா?
ஆமா,
தோசை தம்பி, கோதம்பு தோசை, தேங்காய் சட்னி. சாப்பிடவா? மிச்சு போயிடுச்சாமா?
வச்சு கிளம்பிச்சு.
ம்.
நேற்று தம்பி திலக்ஷன் தம்பி லைவுக்கு வந்தாங்க, 2 கமெண்ட் போட்டாங்க.
அது பரவாயில்ல.
ஆமா, அதுக்கு முன்னாடி ஏதோ டியூட்டி வந்துருச்சு போல, அப்படியே கிளம்பிட்டாங்க.
ஆமா ஆமா.
எப்போதும் சொல்லிட்டு போவாங்க, நேற்று சொல்லலை.
ம், போட்டுக்கோ.
அக்கா தமிழ் சும்மா கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
தமிழ் அதான் தமிழ் லேசா கத்துக்கலாம், ஆர்வம் இருக்கணும்ல.
ம்.
ஆர்வம் இருக்கு உனக்கு இப்ப இருக்கு.
எனக்கு ஆர்வம் இப்ப இருக்கு. ஆமா.
ஆ சரி, ஆமா.
பரணி பாய்ங்குதோ. என்னய்யா வேகமா போற? பாய்.
ம், உனக்கு ஆர்வம் இருக்கு, நான் தான் கற்றுக் கொடுக்கணும்.
தூங்க போறியா?
ஆமா, ஓகே.
ம்.
அப்ப நான் ரெடியா இருக்கேன் கற்றுக் கொடுக்க.
ம்.
ஓகேவா? நான் ரெடி கற்றுக் கொடுக்க, நீ தான் கற்றுக்கணும்.
ஏமா தூங்க போற பரணி இன்னைக்கு?
அவன் பாய் சொல்லலை, டாட்டா ஓட்டேன்.
ஆட்டோ ஓட்டுருக்க? சரி.
அவன் அடிச்சிட்டான். அக்கா எனக்கு 3 மொழி மத்துப்படி.
ம்.
தம்பி சொல்லி.